எங்க பிரெயின்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு தன்மை இருக்குது. நூறு சிங்கங்களை கொண்டு வந்து இங்க வச்சு இந்த ஃபேனை கண்டுபிடிங்கடா கண்டுபிடிக்குமா? இந்த பில்டிங்கை கெட்டுங்கடா கெட்டுமா? உடல்ல எல்லாம் அவ்வளவு பலம் இருக்கு, ஆனா அறிவு அப்படி இல்லை. இப்ப என்ன பிரச்சனைண்டா, இந்த அறிவு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்ததுக்கு இயங்காது. இந்த ஸ்கூல்ல படிக்கிற எல்லாருக்கும் மூளை இருக்குது, எல்லா மூளையும் ஒரே மாதிரி வேலை செய்யுமா? ஒரே மாதிரி வேலை செய்யுமா? வேலை செய்யாது. எல்லா பிரெயினும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் பிரெயினும் சாதாரணமான ஒரு ஆள் பிரெயினும் ஒரே மாதிரி ஒர்க் பண்ணுமான்னா இல்லை. இப்ப ஏன் நீங்க ஸ்கூல் வாரீங்க? ஏன் பிரெயினை ஒர்க் பண்ண வைக்கணும்? அங்க உள்ள அற்புதம் என்ன? இதை நல்லா கேட்டுருங்க. இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும் இந்த பிரெயின் இவ்வளவு பவரா. நீங்க நிறைய ஆசைகள் வச்சிருப்பீங்க, அந்த ஆசைகள் கிட்ட போகணும்டா இந்த பிரெயினால தான் போகணும். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரெயினை டியூன் பண்ற ஒரு கலையை தான் இப்ப பேச போறோம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எங்க உடம்பு ரொம்ப சின்னது, எல்லாமே சின்னது, எங்க பிரெயின்ட பவர் தான் கூட. இங்க இருக்கிற ஒரு ஆள் ஒல்லியான ஒரு ஆள் ரொம்ப பவர்ஃபுல் பிரெயின் இருந்தா அவர் தான் ஆப்புகஸ்தலாவை லீட் பண்ணுவார். உடம்பு பவரா இருந்து வேலை இல்லை, ரொம்ப கொழுத்து போயிருந்து வேலை இல்லை, நாலு கண்ணை வச்சு வேலை இல்லை, மூளை யாருக்கு பவரோ அவர் தான் வேர்ல்டு ரன் பண்ணுவார். ஸோ நெல்சன் மண்டேலான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆப்பிரிக்கன் கண்டினென்ட்ல ஒரு லீடர் நெல்சன் மண்டேலா வர்றாரு. ஆப்பிரிக்காவை நீங்க பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் எங்க போனாலும் ரவுடி இருப்பாங்க, கையில கன் வச்சிருப்பாங்க. சில நாடுகளுக்கு நம்ம போற நேரம் பொடி கார்ட்ஸ் தருவாங்க ஏர்போர்ட்ல இருந்து, பொடி கார்ட்ஸோட தான் நம்ம போகணும். இத்தியோப்பியாக்கு அங்கால நம்ம அந்த சைட்லாம் போனோம்னா அவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஏன் தர்றாங்கன்னா டூரிஸ்டை கண்டுட்டாங்கன்னா அந்த ஃபாரினர்ஸ்ட சாக்குல இருந்து பணத்தை எடுக்கிறதுக்காக வேண்டி அவங்க ஷூட் பண்ணியும் தயங்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரம். நெல்சன் மண்டேலா ஒரு இடத்துல வந்து சொன்னாரு, most powerful weapon in the world. நான் உலகம் முழுக்க போயிட்டேன், நிறைய வெப்பன் கண்டுட்டேன், நம்ம கையில நம்ம மக்கள் கையில எல்லா இதுவும் இருக்குது, ஷூட் பண்றாங்க, நாங்க தான் உலகத்துல ரவுடின்னு நினைக்கிறாங்க, பெரிய ஆளுன்னு நினைக்கிறாங்க. பட் நான் ஒன்றை கண்டுட்டு வந்தேன், ஒரு வெப்பனை நான் பார்த்துட்டு வந்தேன், மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன், இந்த உலகத்துல ரொம்ப பவரான ஒரு வெப்பனை பார்த்துட்டு வந்தேன். அதான் என்னது? Knowledge, education. இந்த பிரெயினுக்கு எஜுகேஷனை சேர்த்தா நாலேஜ் வந்துச்சுண்டா அவர் தான் உலகத்திலே ஆக பவர்ஃபுல் கண்ணை வச்சுட்டு இருக்கிறவர். அவர் லீட் பண்ணுவார், இன்ஷால்லா லீட் பண்ணுவார். ஸோ நீங்க நினைச்சிடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரெயினை சிம்பிளா டியூன் பண்ணலான்னு. அப்படி உட்கார்ந்து நான் பேசி முடிஞ்சதோட டியூன் பண்ணணும், ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும்.